இரத்த தான விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணி. ஸ்ரீ அன்னை கரங்கள் நலசங்கம் சார்பில் ஏழாவது ஆண்டு இரத்த தான விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணி கோவை நேரு ஸ்டேடியம் அருகே நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சங்கத் தலைவர் கோபிநாத் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் சுரேஷ், பொருளாளர் யுவராஜ், பிரகாஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியை நெடுஞ்சாலைத்துறை சாலை பாதுகாப்பு கோட்ட பொறியாளர் மனுநீதி, ஜிடி அறக்கட்டளை தலைமை திட்ட அதிகாரி அஞ்சனகுமார் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். பெண்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனங்களில் பேரணியில் கலந்து கொண்டனர். இரத்த தானம் வழங்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
சார் வணக்கங்க. என்னோட பேர் உதிரம் கோபி. நாங்கள் அன்னைக்கரங்கள் நல சங்கம் அப்படிங்கிற என்ஜிஓலேருந்து வந்திருக்கோம். வேர்ல்டு பிளட் டோனர் டே, உலக ரத்த தானத்தை முன்னிட்டு எல்லாரும் பிளட் டொனேட் பண்ணணும் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் வந்துட்டு நம்ம ஒரு பைக் ரேலி கண்டக்ட் பண்ணுறோம். இது ஏழாவது வருஷம். நம்ம கோயம்புத்தூர் நேரு ஸ்டேடியத்தில் தொடங்கி மெயினான ரோடு காந்திபுரம், அப்புறம் விமன்ஸு, ஜிஹெச், ஆர்எஸ்புரம், ரேஸ் கோர்ஸ் இந்த வழி எல்லாமே சுற்றி நேராக உக்கடம் லேக்கில் முடிக்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர். இது எதுக்கு அப்படின்னா ரத்த தானத்துக்கு மாற்று வழி கிடையாது, எல்லாரும் பிளட் டொனேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம என்ஜிஓ ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது பேர் தான் இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டு பத்து வருஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம், வெறும் ஐம்பது பேர் தான் இருந்தாங்க. இன்றைக்கி பத்து வருஷம் ஆகி போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் பேர் இருக்காங்க. எட்டாயிரம் பேர் பிளட் டோனர் தான். இது வந்துட்டு பத்த மாட்டேது, ஏன்னா வேறு வழியே கிடையாது, மாற்று கருத்தே கிடையாது. ரத்தம் வேணும் அப்படின்னு டாக்டர் பார்த்து டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா வேறு வழியை நம்ம கொடுத்தே ஆகணும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நிறைய பேருக்கு அந்த ஒரு மோட்டிவேஷன் இன்னும் வர மாட்டேது. வரணும், பிளட் டொனேட் பண்ணால் ஒன்றும் ஆகாது, அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுனால அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு தான் கொடுக்கணும், வேற வேறு ஆப்ஷனே கிடையாது அப்படிங்கிறதுக்காக பண்ணுறோம். எல்லாருமே ஓவரால் நல்லா சப்போர்ட்டுங்க.
சார், இந்த பத்து வருஷத்துல எத்தனை பேர்த்துக்கு நீங்கள் பிளட் டோனர் உங்கள் மூலியமா உதவி பண்ணிருக்காங்க?
சரி, ஒரு நாளைக்கு மட்டும் நம்ம குறைஞ்சது கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் ஒரு முப்பது யூனிட் பக்கம் கொடுக்குறோம். எனி எமர்ஜென்சி நைட்டு நைட்டு பகல் பார்க்காம எனி டைம் எப்போ எமர்ஜென்சி கேட்டாலும் ஓடி போய் கொடுத்துட்றோம். இதை வந்துட்டு நம்ம பாராட்டி கலெக்டர் லாஸ்ட் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நமக்கு ஒரு கார் ஒன்று, பொலேரோ கார் ஒன்று கொடுத்தாங்க. நம்மளோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்மளோட டீம் அனைக்கரங்க வாலண்டியர்ஸ் என்ன பண்ண, பிளட் டோனர் எங்கே இருக்காங்களோ அவங்க அவங்களே காரில் பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு போய் பிளட்டு கூட திருப்பி கொண்டு வந்து சேஃபாக கொண்டு வந்து வீட்டில் விட்டுருவாங்க. இந்த மாதிரி சர்வீஸ் வாலண்டியர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
வணக்கம், அன்னைக்கரங்கள்லேருந்து கோகிலா. ஆஹ் இந்த ரேலி வந்து கிட்டத்தட்ட ஏழு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். பட் இந்த அஞ்சு வருஷமா நாங்கள் பெண்களை வச்சு பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு முதல் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரத்த தானத்துல ஆண்கள் பங்கு தான் நிறைய இருக்கு, பெண்களோட பங்கு இன்னும் நிறைய வரணும் அப்படிங்கிறதுக்காக உமன்ஸ் மோட்டிவேஷன் ஜாஸ்தி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் இது அஞ்சு வருஷமா நாங்கள் இந்த ப்ரோக்ராமை வந்து பெண்களை வச்சு, மெயினாக பெண்களை வச்சு இந்த ரேலி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரணுங்கிறது எங்களோட எய்ம். கண்டிப்பாக கொண்டு வருவோம். அதுக்கான சப்போர்ட் பப்ளிக் கிட்ட இருந்து நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம். அதுக்கான சப்போர்ட் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you.